ஸ்ரீகிருஷ்ணாவின் அன்பு வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிர மங்கள யோகம் காரணமாக இந்த மாதம் பொருளாதார நிலை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பணம் சேமிப்பாக உயரும் வாய்ப்பு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். உயர் பதவிகள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். தனுசு ராசி பெண்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று அதீத கவனம் தேவை. அலைச்சல் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். இந்த மாதம் எந்த அளவுக்கு உங்கள் கடின உழைப்பு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு லாபம் மற்றும் வெற்றியை எதிர்பார்க்கலாம். மேலும் இது போன்ற பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே ப்ளே பட்டனில் மற்றொரு ராசியை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் இருக்குது. தேவைப்படுபவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.